செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. சென்னை குரோம்பேட்டை ராதாநகர் அனுமார் கோவில் தெருவில் மூத்த குடிமக்கள் நலசங்கத்தின் சார்பாக ஓட்டு போட்ட மக்களை வஞ்சிக்கும் தாம்பரம் மாநகராட்சி அலட்சிய போக்கை கண்டித்து தெருமுனை விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மூத்த குடிமக்கள் நலசங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. மேலும் கண்ணன், பழனி, செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தெருமுனை கூட்டத்தை மூத்த சமூக ஆர்வலர் சந்தானம் அவர்கள் துவக்கி வைத்தார். மேலும் தெருமுனை கூட்டத்திற்கு முன்னாள் அதிமுக எம்எல்ஏ தன்சிங், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், தமாக மாநில பொறுப்பாளர் சி கே மூர்த்தி, தமிழ்நாடு குடியிருப்பு நலசங்க பேரவைத் தலைவர் நீலக்கண்ணன், மக்களுக்கான மக்கள் இயக்கம் மாநில செயலாளர் கார்த்திக் கண்ணன், பெண்கள் மேம்பாட்டுக் கழகம் கீதா, பிராணிகள் நல தன்னார்வலர் சுவாதி, சமூக ஆர்வலர் கோவிந்தராஜன், நல்லாட்சி கழகம் தலைவர் லிங்கநாதன், நியூ காலனி குடியிருப்பு நல சங்கத்தின் செயலாளர் தேவராஜன், கிரீன் பல்லாவரம் மோசஸ், ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர் சங்க தலைவர் நடராஜன், பிஜேபி டி வி கே உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு ஓட்டு போட்ட பொதுமக்களுக்கும் வரி கட்டியவர்களுக்கும் எந்த விதமான அக்கறையும் காட்டாத தாம்பரம் மாநகராட்சி அலட்சிய போக்கை கைவிடக் கோரி விழிப்புணர்வு தெருமுனை கூட்டம் வெகு சிறப்பாக நடத்தினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் கலந்து கொண்டு தெருமுனை கூட்டத்தை சிறப்பித்தனர். கூட்ட முடிவில் முனிசாமி நன்றி கூறினார்.
அவங்கள விட அதிகமாக வருமானம் உள்ள இடம். ஆனா இதை யார் அறிவிக்கணும்? மாநகரம்னு எந்த பேர்ல அறிவிக்கணும்? ஜனத்தொகை எது அதிகம், வருமானம் எது அதிகம்? பல்லாவரம். ஏண்டா தாம்பரம் மாநகரம்னு அறிவிச்சிங்க? ஒரு திறமை இல்லாதவனுங்களை நீங்க தேர்ந்தெடுத்ததுனால இது தாம்பரம் மாநகரம் ஆகி போச்சு. எங்களுக்கு பொறாமை இல்லை, போட்டி இல்லை. அதிகம் வருமானம் உள்ள ஏரியாவில், அதிகம் வருமானம் இருக்கின்ற ஜனங்க வசிக்கின்ற ஊர்ல அந்த ஊர் பேரை சொல்லி இந்த மாநகரம் ஆக்காம ஏண்டா தாம்பரம் மாநகரம் வச்சு? அதுக்கு யார் காரணம், என்ன காரணம்? ஒரு சிந்தனை இல்லாதவன, ஒரு துப்பு கட்டவனை நீங்க இந்த பகுதிக்கெல்லாம் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறீங்க, அதான் காரணம். நம்ம முதல்ல நமக்கு தான் அதை உணர்வு இல்லை, யாரை தேர்ந்தெடுக்கணுன்ற எண்ணம் இல்லை, இவங்கள தான் தேர்ந்தெடுக்கணுன்ற எண்ணம் நமக்கு இல்லை. செய்ய முடியாதவங்களை கொண்டு போய் நம்ம உட்கார வச்சா இப்படித்தான் இருக்கும், நம்ம தான் பாதிப்போம். ஒரு வீட்டுக்கு இன்னைக்கு குப்பைக்கு வரி நூத்தி அறுபது ரூபா ஒரு வீட்டுக்கு, தெரியுமா? நூத்தி அறுபது ரூபா மாசம் நம்ம நம்ம குப்பையை எடுக்கிறதுக்கு நூத்தி அறுபது ரூபா.
அடுக்கு மாடி குடியிருப்பா இருந்தா, நான் சொல்றேன் எல்லாத்தையும் தனித்தனியா சொல்றேன். அடுக்குமாடி குடியிருப்பா இருந்தா நூத்தி எண்பது ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய், நூத்தி எண்பது ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய் அடுக்குமாடி குடியிருப்பு. இந்த கடை வச்சிருக்காரு, இந்த கடைக்கு குப்பை எடுக்கிறதுக்கு ஐநூறு ரூபாய் மாசம். இதுக்கு ஐநூறு ரூபா. நம்ம குடியிருக்கிற வீடுக்கு நூத்தி அறுபது ரூபா. அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிறவங்களுக்கு நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு ரூபாய். இந்த ஐநூறு ரூபாய்க்கு எப்படி டிமாண்ட் அனுப்புறாருன்னா, எப்படி நோட்டீஸ் அனுப்புறாருன்னா, இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்துக்கு நீங்க வரி கட்டல, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நீங்க வரி கட்டல. ஆக இருபத்தி நாலு மாசத்துக்கு நீங்க ஐநூறு ரூபா மாதம் வரி கட்டல. அதுக்கு எவ்வளவு கட்டணும்னு சொன்னா பனிரெண்டாயிரம் பனிரெண்டாயிரம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கட்டணும். இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுன்னு நோட்டீஸ் அனுப்புறான். ஐம்பதாயிரம் ரூபாய் நோட்டீஸ் என்கிட்ட இருக்கு. அவன் அனுப்பிச்ச நோட்டீஸ் தாம்பரம் மாநகரம் இந்த ஊர்ல இருக்கிற க- கடைங்களுக்கு கம்பெனி வச்சுங்கிறவங்களுக்கு அனுப்பிச்சது இருபத்தி நாலாயிரத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறான். இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் ரெண்டு வருஷத்துக்கு கொடுக்கலன்னு நாலாயிரத்தி ஒன்று பிளஸ் ஒரு பர்சன்ட் வட்டி, அதுக்கு போட்டு நாலாயிரம் ரூபாய் வட்டி. எங்கெங்க அடக்கம்? நான் வட்டி கடையா நடத்துறோம், நம்ம ஈட்டி கடையா வச்சுக்கிறோம். இந்த மாநகராட்சி வட்டி கடன்ல இருக்குதா?
மரியாதைக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் வாழ்ந்த பூமி. பொது உடைமை கட்சியினுடைய மிகப்பெரிய பிதாமகன் சங்கரையா அவர்களும் தோழர் மாணிக்கம் அவர்களும் வாழ்ந்த பூமி. அன்பிற்கினிய நண்பர் ஹாஜியா அவர்கள் பல்லா பாலாறு குடிநீர் திட்டத்தை பல்லாவரம் நகராட்சி பகுதிக்கு எடுத்து வந்த அன்பிற்கினிய ஹாஜியார் ஹாஜி அப்துல் ரசாக் அவர்கள் வாழ்ந்த இடம். இந்த பகுதியிலே பல்வேறு இயக்க பணிகளை பல ஆண்டுகளாக செய்து வருகின்ற சுதந்திர போராட்ட தியாகி பரலி சு நெல்லையப்பர் கடைசி காலத்திலே வாழ்ந்த இடம். இந்த இடத்துல தமிழக முதல்வராக பவனி வந்து மக்கள் மத்தியிலே இடம்பெற்றிருக்கின்ற புரட்சி தலைவர் அவர் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்திற்கு முதல் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற தொகுதியும் இதுதான். யாரை ஏமாத்துறீங்க? இப்ப புதுசா ஒரு சர்க்குலர் கோவிந்தராஜ் சொன்னார், ஐயாயிரம் ரூபா, அது ஏழாயிரத்தி ஐநூறு ஆகிட்டாங்க, டிமாண்டு கொடுத்துட்டாங்க.
இது எப்படி ஏமாத்துறாங்க? ஏமாத்தலாம் இல்லை, நம்ம சரியா இல்லைன்னா அவன் ஏமாத்த தானே செய்வான். நம்ம சரியா இருக்கோமா? ஏமாறுவதற்கு ஆட்கள் இருக்கின்ற வரை ஏமாற்றுபவன் நாட்டில் நடமாடிக்கொண்டுதான் இருப்பான். ஏமாற்றுபவனை களை எடுக்கின்ற வரை இந்த நாடு திருந்தாது. யதார்த்தம் தானே அது. என்ன நடந்தது? டெபாசிட்னா என்னம்மா? நான் தெரியாம கேட்குறேன். எங்க வீட்டில் ஒரு வீடு காலி, நான் வாடகை போடுறேன், நான் அட்வான்ஸ் வாங்குறேன், டெபாசிட் வாங்குறேன். அவன் காலி பண்ணும்போது திருப்பி கொடுத்துருவேன். அவன் வாடகை கட்டலைன்னா அந்த பணத்தில் பிடிச்சிப்பேன். அதுக்கு தானே வாங்குறது. நீ பாலாறு கனெக்ஷனுக்கு எவ்வளோ வாங்கணும் டெபாசிட்டு? மூணு மாதத்துக்கு நூற்றி ஒரு ரூபாய் ஐம்பது பைசா, ஒரு வருஷத்துக்கு அறுநூத்தி ஆறு ரூபா, நூற்றி ஐம்பத்தோரு ரூபா ஐம்பது பைசா மூணு மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு அறுநூத்தி ஆறு ரூபா. நீ டெபாசிட் அறுநூத்தி ஆறு ரூபா தானே வாங்கணும், நீ எதுக்கே ஐயாயிரம் ரூபா வாங்கின? அதுவே தப்பு. அதுக்கு மேலே என்னமோ நான் ஜிஓ பாஸ் பண்ணிட்டேன்னா, மக்களே, எனக்கு தெரிந்த வரையில் சொல்லுகிறேன், மத்திய அரசாக இருந்தாலும் சரி, நான் ஒன்றிய அரசுன்னு சொல்ல மாட்டேன், மத்திய அரசாக இருந்தாலும் சரி, இந்த பகுதியிலே ஒரு இலாக்கா ஆரம்பிக்க வேண்டும் என்றாலோ, ஒரு சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று சொன்னாலோ, ஒரு நல்வாழ்வு பணி எடுத்து கொண்டு வர வேண்டும் என்று சொன்னாலோ, இங்கே லோக்கல் பாடி பர்மிஷன் இல்லாமல் யாரும் எதுவும் பண்ண முடியாது. லோக்கல் பாடிக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்குது. இப்போ அதிகம் பண்ண இல்லை, தாம்பரம் மாநகராட்சி கவுன்சிலில் இதை பற்றி பேசினீங்களா? ஏன்னா நம்ம நகராட்சியில் மொத்தம் நூற்றி அஞ்சு கவுன்சிலர். அவர் ஒத்துக்க மாட்டார், எழுபது தானேன்னு. முப்பத்தஞ்சு பேர் பொம்பளை கவுன்சிலர், அவங்க பினாமி முப்பத்தஞ்சு பேர், மொத்தம் நூற்றி அஞ்சு பேர். இந்த கவுன்சிலருக்கு தெரியாம எப்படி ஒரு சட்டம் வரும்?
மக்களுக்கும் ஓட்டு போட்ட மக்களினுடைய உரிமையை கேட்கிறது, வேற ஒண்ணும் இல்லை. நாங்க கட்டியிருக்கோம், நீங்க செய்ய வேண்டிய பணிகள் செய்யுங்க. எங்க பார்த்தாலும் லஞ்சம், எங்க பார்த்தாலும் போதை, நடக்க முடியல. பக்கத்துல இருக்கிற கீழ்கட்டளையில கத்திய வச்சு மாமூல் வசூல் பண்றான். அந்த நிலை எங்க இங்க வந்துடக்கூடாது. வருகை தந்தமைக்கு நன்றி தெரிவித்து உங்கள் சார்பாக அறிவிக்கிறேன்.
அத்துணை பேருக்கும் இந்த கூட்டத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.